எம் ஆர் ரமேஷ் கிளம்புற முத்து. ஐ ஐ ஐ அப்புறம் ஒரு ஆள் பிடிக்காம ஊரேவா பிடிக்கும். ஐயா ஐயோ போச்சு போச்சு. சீக்கிரம் அவனுக்கு ஏதாவது கொடுத்து விடுங்க. வேட்டி தொட்டு பாரு, வீரரா காலையில பார்த்தலாம் பிடிச்சு பாரு. மாண்புமிகு அமைச்சர் பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஆத்தா நேற்று இந்த ட்ரோனை வச்சு விரட்டலாம் போல இருக்க மாட.
அவங்க டீம்
ஒரு ஆள் பிடிக்கணும்பா.
ஏய் நேத்து தான் வந்த மாட்டான்.
தண்ணி கொஞ்சம் டாடா ஏஸ், போலீஸ் டாடா ஏஸ் கொஞ்சம் தண்ணி கொடுங்க. போலீஸ் டாடா ஏஸ், அடே போலீஸ் டாடா.
அடிக்காத விசில் இந்தா அடிக்குது பாரு விசில்.
வீர தமிழச்சி மாட்டுக்கு மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். இவங்க தான் பண்றாட்டுல மாட இந்த மாதிரி பயங்கரமா சொல்ல அடிக்குதே. ஆத்தாடி ஆத்தே.
ஒரு ஆள் பிடிப்பா
பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கொஞ்சம் லேடிஸ் எல்லாம் கொண்டு தான் கொஞ்சம் விடு தம்பி, அப்படியே அதை மட்டும் பிடிக்க வர்றது. முத்துப்பாண்டி காளிகாப்பன் நினைவாக பாண்டிச்சாமி டிராவல்ஸ் மாடுப்பான். ஒத்த கடை குமார் மாடுப்பான்.
தம்பி, ஒரு ஆள் பிடி, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆத்தாடி ஆத்தே, மாடு தொத்தலா இருந்தாலும் இந்த போடு போடுதே.
தம்பி. தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு
மாடுப்பான். மதுரை வெறிச்சீர் கொம்பு கருப்பு கோயில் மாடு. மதுரை வெறிச்சீர் கொம்பு கருப்பு கோயில் மாடுப்பான். ஆத்தாடி ஆத்தே, புரட்டி எடுக்குதே. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு உருவம் போயிருக்கு ஆத்தாடி. ஐ ஐ ஐ மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் வாங்கிட்டு போனேன்.
பா, மாடு ரிட்டர்ன் பா.
மதுரை அழகுபாண்டிபுரம் அகிலேஸ்வரி தென்றல் நகர் அகிலேஸ்வரி மாடுப்பான். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு cycle. Andampatti P K M Senthilkumar மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் வெறிச்சியூர் அப்பன் திருப்பதி சாய் வர்சினி மாடுப்பான். அப்பன் திருப்பதி சாய் வர்சினி மாடு.
தம்பி மாட்டுக்கார பின்னாடி போப்பா. ஏய் மாட்டுக்கார பின்னாடி போயா தம்பி, வெள்ளை சட்டை பின்னாடி போ, மரியாதையா போ.
தம்பி கயிறு அடிக்காத, இப்ப இப்ப கயிறு அடிக்காத, இப்ப கயிறு அடிக்காத.
மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு பரிசு கொடுங்க, மாட்டுக்கு பரிசு கொடுங்க. யானைமலை ஒத்தக்கடை அழகுமலை அந்தனி ஒத்தக்கடை குமார் மாடுப்பான். ஒத்தக்கடை குமார் மாடு. ராமர் மாடுப்பான். புடிச்சு பாரு.
ஐ வண்டி ஏற்றிட்டு போறேன். இப்பதானே வந்தியா? வந்துட்டே
ஆண்டார் கொட்டாரம் ராமர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏய் தம்பி போங்கடா அங்கிட்டு. மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் வழங்கி நொண்டிச்சாமி கோயில் மாடுப்பான். கல்லம்பட்டி நொண்டிச்சாமி கோயில் மாடு. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். இலங்கைப்பட்டி மற்றும் வணிகர் அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடி தம்பி. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
நாடு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி ஆத்தாடி தூக்கி போட்டு மிதிக்குதே. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் கால பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு கருப்புப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு இப்ப சொல்லுங்க, நான் சொல்லல.
ஒரு ஆள் கொடுப்பா
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர்
தம்பி. சைக்கிள் வந்துருச்சு, நீங்க போ.
எம்பி சங்கிலி தேர் மாடுப்பான். வரிச்சூர் எம்பி சங்கிலி மாடு புரிஞ்சு பாரு.
பரிசு கொடுக்குற இடத்துல யாரும் போகாதீங்க தம்பி. கருப்பு சட்டை
மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு சைக்கிள் கொடுங்க. மாடு களிமங்கலம் ஓடப்பட்டி மலைச்சாய் மாடுப்பான்.
என்னது? ஒண்ணு தர மாட்டாங்கண்ணே.
ஓடப்பட்டி
போ, அப்புறம் வாங்கிட்டு போ, வாங்கியாச்சுன்னா போயிட்டாரு.
எழுநூத்தி ஐம்பத்தி மூணு எழுநூத்தி ஐம்பத்தி மூணு யாரு தம்பி?
எழுநூத்தி ஐம்பத்தி
வெளியில போ தம்பி, உள்ள இருந்து வர்றாப்புல, உள்ள இருந்து பனியன் மாத்திட்டு.
யாரு? எழுநூத்தி ஐம்பத்தி மூணு. எழுநூத்தி ஐம்பத்தி மூணு இருக்காது எனக்கு.
இதுல இல்லங்க, அதனாலதான் உள்ள இருந்து வர்றாங்க.
தொள்ளாயிரத்துக்கு மேலதானே இதுல நம்பரு.
மாடுப்பான். மாவீரன் நிதிஷ் நினைவாக ஜி எம் காமேஷ் பிரதர்ஸ் மாடுப்பான். போனேன்
நீ பின்னாடி போன
ஒரே ஆளு கட்டு ஒரே ஆளு கட்டு நீ எல்லாத்தையும் கிளப்பிட்டியா?
அட வெள்ளை சட்டை வெளில போன பின்னாடி போயிரு, எல்லை கொடுக்க அந்த போட்டு போறேன்னு.
விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
இந்திர நகர் செண்ப பிரகாஷ் மாடுப்பா.
எந்த தண்ணி குடிச்சாலும் கும்மாளம் வாய் வறண்டு போயிருக்காங்க.
ஆ
தண்ணி எவ்வளோ குடிச்சாலும் வாய் வறண்டு போகிறாங்க.
ம்
அதை படிக்க கூடாது. விழா கமிட்டி உத்தரவு. ஊர் பேர் மட்டும், லோக்கல் மட்டும், தொகுதி மட்டும். நீ ஏதாவது ஒரு பேர் இருந்தா படிக்க முடியாது. தம்பி கொம்பு ரொம்ப தூரம் பிடிச்சாப்புல மாடு வெட்டி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெட்டி பெற்ற மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். வரக்க விடுதுங்க. உடம்பெல்லாம் கொழுப்பு. நாலு வேடிக்கை ஏத்தி இறங்கினா குறைஞ்சு போயிடும். ஆஹா, முப்பது பேர் இருக்கிறாங்களே.
என்ன பாய் ஆச்சு?
மாடு வெட்டி
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தக்காளிக்கு ஒரு சைக்கிள்.
சொல்லு பாய்.
தம்பி,
ஏண்ணா என்னாச்சு பாய்?
லோகிதா தனஞ்செழியன் மாடுப்பா.
மாடுபிடி வீரர்கள் வாங்க.
எங்க அங்கே திருப்பி வண்டியா? எங்கே நிப்பாட்டினியா?
லோகிதா தனஞ்செழியன் மாடு.
காம்பவுண்டுக்குள்ளே கொண்டு வந்துருக்க சொல்ல வேண்டியதானே?
அப்பப்ப இந்த ட்ரோன் வந்து கொஞ்சம் காத்த கொடுத்துட்டு இருக்காரு.
ஐயா நல்லா பாரு பாய், தண்ணி பிடிக்காது.
கேமராமேனுக்கு ரொம்ப நன்றி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
ஹலோ, ஆ எங்கே பாய் நிப்பாட்டினியா?
மாடு எஸ் எஸ் கருப்பேங்குளம் மனோஜ் மாடுப்பா.
கவனம் பார்க்க சொல்லு பாய்.
செவல கால
ஆ பாரு, இது புது வண்டியா?
பாவம், இங்கே ஒரு குண்டனை அவர் நிக்கிறாரு, என்ன பண்ண போறாரு தெரியல.
ஐயா நல்லா தேடி பார்க்க சொல்லு பாய். உள்ள உள்ள ஒரு நிப்பாட்டிருக்காங்களா செவருக்குள்ள? ஹலோ, சரி உள்ள தேடி பாரு.
கொம்ப ரொம்ப தூரம் பிடிச்சாப்புல மாட்டுக்கு பரிசு கொடுங்க. இந்த பையன் என்ன எப்ப பார்த்தாலும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். அஞ்சூர் நாடு.
ஆ ஆ புது புது வண்டி.
திருடுறவங்க இதே பழப்பாதான் தெரிவாங்க. போட்டோ கம்ப்ளைண்ட் பண்ணாலும் கிடையாது. என்ன ஆமா
சண்டை சண்டை போடுங்க, சண்டை போடுக்காதேப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அண்ணா என்ன கயிறெல்லாம் மெதுவா போட்டீங்கன்னா மண்டை உடச்சுட்டு போல இருக்கு.
என்ன தம்பி இப்படியே என்ன தம்பி இப்படியே ஆகி போச்சு? திலீப் வண்டி தொலைஞ்சு போச்சு, மிச்சி போச்சு. ஐயோ, கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு.
மாடு வெற்றி பெற்றப்பா. மாண்பு ஐ ஐ என்னையா வாசிக்கிறாப்ல.
வேடிக்கை.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்பு வண்டியூர் எம் எஸ் கண்ணன் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை அழகத்தன்பட்டி கல்லானை கோவில் மாடுப்பா. அழகத்தன்பட்டி கல்லானை கோவில் மாடுப்பா.
விட்டுறா விட்டுறா, நல்லா புடி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர் உலகம் ஒரு cycle. Madurai Sithakur S K R Pandi மாடு வெற்றி பெற்று மாண்பு
ஏய் மாட்டு ஓனர் பின்னாடி போ.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற தம்பி. இந்த மாடெல்லாம் பிடிச்சி உனக்கு சைக்கிள் தரணுமா? ஆனா பரிசுலாம் இல்லை. மாடு வெற்றி பெற்றப்பா மாண்புமிகு அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள். பொதுக்குழு உறுப்பினர் பூமிநாதன் சார்பாக ஆண்டார் கொட்டாரம் ருத்வா மித்ரன் மாடுப்பா.
வாகனத்துல இருக்கீங்க சார்.
மாண்புமிகு அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் திருப்பணபதி காட்டுராஜ சிவாங்கி நாச்சியார் மாடுப்பான். காட்டுராஜ சிவாங்கி மாடுபிடி வீரர் மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள் மாடு. மதுரை மாவட்டம் இளப்பனூர் திருப்பதி மாடு. மாடு வெற்றி பெற்ற அருமையான மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் பள்ளங்கருப்பன் துணையோடு சித்தாக்கூர் சித்தாக்கூர் திருமரன் மாடு. சித்தாக்கூர் திருமரன் மாடுப்பா.
அப்படியே முன்னாடி மாடு வருதுப்பா, பின்னாடி
ஜி எம் காதீஸ்வரி மலர் மாடு பொன்முனியாண்டி கோயில் மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். அழகுமா இருப்பான். கல்லந்திரி கார்த்திக் கேட்டு சார்பாக வீர தமிழச்சி
நமக்கு
சக்திவேல் துக்கிக்க மாடுப்பான்.
நைட்டுக்கு நூறுரூவா, நாளைக்கு நூறுரூவா, நானூறுரூவா.
புரிஞ்சுப்பா, தொட்டுப்பா.
ரிவர்ஸ்ல வர மாடு பிடிக்காதப்பா. ஏன் தம்பி சண்டியர் தனமா பண்ணிட்டு இருக்க உள்ள நின்னுக்கிட்டு?
என்ன தம்பி வாய் மூடு தம்பி.
ஏய் நீ மாடு பிடிச்சா பிடிக்கல வெளில போ.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
புரியல.
பிரதர்ஸ் காயத்ரி மாடுப்பான். வில்லுச்சேரி அழகு பிரதர்ஸ் காயத்ரி மாடு.
வலிப்புக்கு எவ்வளோ?
இருக்குமா?
மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடி பாப்பா.
கூடு எடுத்தாலும் சரி, எடுத்தாலும் சரி, எடுக்க.
எங்கே ஒரு ஆள் பிடிக்கிறது. மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு எல்லாமே நம்ம மாடு தானே, என்ன பண்றது? மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஏய்,
இது விளையாட்டு முடியல.
புடி, ஒரு ஆள் புடி, புடி ஒரு ஆளு.
இங்க எங்க
மாடு வெற்றி பெற்றிருப்பா. இதெல்லாம் எப்படி பிடிக்கிறது? திருநோட்டுக்குள்ள மதுரை மாவட்டம் வெறிச்சியூர் பரையன்புரம் அமுதன் மணி மாடுப்பா.
எந்த மாதிரி தெரியுதா? ஆ, எந்த மாதிரி தெரியுதா? அவனியாபுரத்தில்.
அறுபது மாடு இருக்குமா?
ஆ,
கொம்ப பிடிக்காத, ஒரு ஆள் புடி, கொம்ப பிடிக்க கூடாது.
அறுபது மாடுடா. யார் சொன்னா?
இன்னும் ஒரு சுத்து புடி தம்பி.
பின்னாடினா அங்கே வ
தம்பி புடி, திருப்தி இல்லை தம்பி. இன்னும் கொஞ்சம் நல்லா பிடிக்கணும், நல்லா அணையணும்.
என்ன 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 மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
யார் சொன்னா அறுபது மாடு?
மதுரை மாவட்டம் வண்டியூர் ஜி எம் உதயா சக்தி பிரதேச மாடு.
ஆ,
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மூர்த்தி மாடு வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பா. கண்ணாயிரம் மூர்த்தி மாடு ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் பருத்தியூர் செத்தூரிப்பா. பாசிட்டிவ் பில்டர்ஸ் எஸ்பி ஆனந்த் மாடு செத்தூரி. ஒரு ஆள் பிடி தம்பி. அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் ஒண்ணு.
டோக்கன் இல்லாம
சோனையூர் கோயில் மாடு ஒரு ஆள் பிடி தம்பி. ரொம்ப பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டை விட்டு தம்பி. சைக்கிள் வாங்கி மாட்டுக்காரு. மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் சிட்டாம்பட்டி வீரனன் அம்பலம் சக்கரை. ஒரு ஆள் பிடி தம்பி. வெற்றி தம்பி. மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பரிசு. ஒரு ஆள் பிடி தம்பி. அருமையான பிடி தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். முனிப்பா மாட்டின் பேர். ஒரு ஆள் பிடி, கொம்ப பிடிக்காத. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி.
ஆ,
நல்ல பிடி தம்பி. வீரர் வெற்றி பெற்றார். வெற்றிப்பா.
மொத்தமாக ஐநூறுரூவா தானே இருக்கு.
ஒரு ஆள் பிடி தம்பி.
ஆமாம்.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற சைக்கிள் வாங்கிக்கப்பா. அமைச்சர் வழங்கும் ஒண்ணு தூக்கி போடுங்க இந்த வண்டியில. அண்ணா கொஞ்சம் இல்லைன்னா ஏதாவது ரெடி பண்ணி போடுங்க. போலீஸ் டாடா ஏசுக்கு ஒரு தண்ணி வண்டி ஒண்ணு போடுங்க. ராஜாக்கூர் ஆட்டோ டாடா ஏஸ் சிவகுமார் மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் சொல்லிட்டானே தருவாங்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. மதுரை மாவட்டம் ராஜாக்கூர் ஆட்டோ டாடா ஏஸ் ஆசாம் ஆட்டோ சிவகுமார் மாடுப்பா. அண்ணா நீ பின்னாடி போனே. அண்ணே அண்ணே மாட்டு ஓனர் பின்னாடி போனே. அண்ணே உடனே தானே சொல்றேன். உதா சட்டா.
தம்பி ரிவர்ஸ்ல வர மாடு பிடிக்க.
மா மாட்டிடுச்சு.
அப்பா முன்னாடியும் தட்டுற பின்னாடியும் தட்டுற, பின்னாடி தட்டு இல்லைன்னா முன்னாடி தட்டு. அட ஒண்ணு ஒண்ணு புரியாம பேசுறாப்ல.
விழா கமிட்டி கொஞ்சம் போலீஸ் வண்டிக்கு வந்து தண்ணி பாட்டில் கொடுங்க.
பா மாடு திரும்புறாங்க என்ன பண்ண முடியும்? அம்மா பொண்ணு கேஸ் தூக்கி போடுங்கப்பா.
தண்ணி கேன் கொடுத்தீங்கன்னா அவங்க நகருவாங்க.
ஒரு ஆள் பிடி தம்பி. தம்பி புடி திருப்தி இல்லை தம்பி. மாடு வெற்றி பெற்றது தம்பி. இமோட்டல் ரைசஸ் அப்புக்குட்டி வெள்ளாங்குளம் ரவி மாடுப்பா. மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் ரவி மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
நீங்க சத்தம் போட்டீங்கன்னா வேற ஏதாவது கூட்டுருவோம். நீங்க சொல்றதை கேட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் நிக்கலாம்.
மாடு பேசி சொல்லி தம்பி. புடி தம்பி. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பரிசு. இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பரிசு போடுங்க. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பரிசு. மாங்குளம் மரத்தியம்மன் கோயில் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி தம்பி. தம்பி ஒரு ஆள் பிடிக்கணும். மாடு வெற்றி பெற்றது தம்பி. மாடு வெற்றி பெற்றது. கல்லாணி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
உரிமையாளர்கள் பரிசு பெற்றுட்டீங்கன்னா கொஞ்சம்.
கேட்கல. ஏழை வை.
உறங்காம்பட்டி அழகுமலையான் நரசிங்க சேர்வ மாடுப்பா. மாட்டின் பேர் அழகர். ஒரு ஆள் பிடி தம்பி. அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பரிசு. மாட்டுக்கு தான் பரிசு. விட்டுருங்க தம்பி. மாட்டுக்கு பரிசு வாங்கிக்கோங்க. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பரிசு. அருமையான மாடுப்பா. சூப்பர் மாடியா.
அண்ணா என்ன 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 இது நேத்து அவுத்த மாடுப்பா, பரிசு போடாதீங்கப்பா. இது நேத்து அவுத்த மாடு திரும்ப வைக்கிறாங்க. நேத்து அவுத்த மாடு பரிசு போடக்கூடாது. விழா கமிட்டி உத்தரவுனே கொடுக்காது.
சொன்னா போங்கண்ணே. டோக்கன் உன்னானே சக்கரை நல்ல புடி தம்பி. இன்னொரு புடி பிடிச்சிரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. தொள்ளாயிரத்தி இருபது மாடு. அருமையான மாடு. மாடு சுத்துது. புடி தம்பி. ஒரு ஆள் முடிஞ்சா புடிப்பா. ஒரு ஆள் புடி. சூப்பர் புடிடா தம்பி. அருமையான புடி தம்பி. தம்பி கவனம். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. புடி தம்பி. தம்பி ரெண்டு பேரும் பிடிச்சனா பரிசு கிடையாது. மாட்டுக்கு பரிசு வாங்கிக்கப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. தம்பி விட்டு விட்டு அறிவிச்சக்கப்புறம் பிடிக்க கூடாது. விட்டுருப்பா தம்பி. மாட்டை விட்டு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. Pannakudi Krishna Sri Nachiyar S K radios மாடுப்பா. Pannakudi Darshana Sri Nachiyar S K radios Vellakudi. தம்பி ரெண்டு பேரும் பிடிச்சா மாட்டுக்கு தான் பரிசு. தம்பி மாட்டை விட்டுருங்க தம்பி. மாட்டு ஓனர் பின்னாடி போயிருங்க தம்பி. மாடு நல்ல மாடு. மாட்டு ஓனர் பின்னாடி போயிரு. மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் சிலம்பரச மாடு ராமுப்பா. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்கு. மாட்டுக்கு சைக்கிள் பிள்ளை காலடா. ஒருத்தர் பிடிப்பா. சூப்பர் காலம் தம்பி. அருமையான காலு. மாடு.
இது நல்ல மாடுடா. போச்சுடா, நாசமாக போச்சுடா.
சாமியார் கார்த்திக் மருது நினைவு மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். பரிச்சூர் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஐயோ அப்பா பறக்க விடுது. ஆத்தாரி ஆத்த கருப்பு ரொம்ப குசும்புக்காரனா பொம்பளை பறக்க விடுறானப்பா. பாதுகாப்பா புடி, பத்திரம் பிடிப்பா. ஒருத்தர் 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 மட்டும் ஒருத்தர் மட்டும். ஆகா சூப்பர் மாடு. இனிமேல் யாரும் அட்டன் பண்ணாதீங்க, தான் கடைசி அட்டம். இனிமேல் யாரும் அட்டன் பண்ணக்கூடாது. மாடு தூக்கி போட்ட மாட்டுக்கு இல்லைன்னா வீரருக்கு. இனிமேல் யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க.
மாட்டின் உரிமையாளர்கள் மாடு பக்கத்துல எதுக்கு நிக்கிறீங்க?
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. இளம்.